ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் ஸ்வீட்டி. இதுக்காக இந்த வீடியோ அப்படின்றனா எனக்கே தெரில, என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல. சரி, ஏதோ ஒரு வீடியோ. நம்ம வாழ்க்கையில் ஃபோன் எடுத்தோம் அப்படின்னா எதுக்கு ரீல்ஸ் பார்க்குறோன்னு தெரியாது, பார்க்குறோம். எதுக்கு யூடியூப்பில் போயிட்டு எதுக்கு மித்தவங்க வர சஜஷன் வீடியோ பார்க்குறோம் நமக்கு தெரியல. அது மாதிரி இது ஒரு வீடியோவை பாருங்கள். ஓகே, இதுலேருந்து உங்களுக்கு சம்திங் ஏதாவது தெரியலாம், இல்லைனா இந்த ஒரு பெண்ணு இந்த ஒரு குழந்தைய வந்துட்டு நீங்கள் காப்பாற்றலாம் உங்கள் ஒரு சின்ன கமெண்ட்னால. ஏதாச்சும் ஒரு ரெண்டு பேர் ஏதாவது ஒன்று கற்றுப்போமே, அதுதான். எதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. அதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு பிரச்சனை. நான் என்ன பண்ணுறேன், ஏன் இப்படி இருக்கேன்னே எனக்கு தெரியல. சரி விடுங்க. எப்படின்னா காலைல எந்திரிக்கிறேன்னா காலேஜ்னு ஒன்று இருக்குது, போகிறதில்ல. ஏன்னா எனக்கும் தெரியல. அது வந்து இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்டர்ன்ஷிப் வாங்கிட்டேன். சரி, காலைல பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிறேன். ஏன் சின்ன பண்ணுறேன் எனக்கே தெரியல. இன்டர்ன்ஷிப்பு போகல, வீட்டில் தான் இருக்கேன், வெட்டியாக இருக்கேன். எங்கள் அம்மா வாய் திறந்து கேட்குறாங்க, ஏதாச்சும் பண்ணு, யூடியூப்காக ஏதாச்சும் பண்ணு, ப்ரொமோஷன் ஏதாவது இருந்ததுன்னா பண்ணு, வீட்டில் கஷ்டமாக இருக்குன்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன் எனக்கே தெரியலையேம்மா. ஆக்சுவலி இந்த இது என்ன ஸ்டேஜ்னு எனக்கு தெரில, தெரிஞ்சு சொல்லுங்கள். நமக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது. இந்த சோர்ஸ் பண்ணால் நம்ம நம்ம வந்துட்டு மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சோர்ஸ் இருக்குது, கரெக்டாக? அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். நீங்கள் எஃபெக்ட் கொடுத்தா கன்ஃபார்ம் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களால் அதை பண்ணுற பண்ண முடியல, அதில் கான்சன்ட்ரேஷன் கொடுக்க முடியல. இப்போ இது ஸ்டேஜ் பேர் என்ன? நீங்கள் கன்ஃபியூஷனாக இருக்கீங்க, கரெக்டாக? அந்த கன்ஃபியூஷனுக்கு காரணம் சில பல பேர். அது எப்படி நான் சொல்லட்டும், நம்மளை இப்படி ஆக்கணும்னு பண்ணுறாங்களா, இல்லை இவ இவங்க எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் கொடுத்துடக்கூடாது, இவளை ஏதாச்சும் நம்ம பண்ணிடணும்னு பண்ணுறாங்களான்னு எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம், கரெக்டாக? ஒரு கூ ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம், நம்ம டார்கெட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது கூட நம்ம கூட ஒரு ரைட்டாக ஒரு லெஃப்ட் ஹேண்டாக இருக்க ஒரு பர்சன் நம்மளை இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு எப்படி இருக்கும்? பூம், அப்படியே நீங்கள் உங்கள் வாழ்க்கையவே வெறுத்துருவீங்களவா? என்ன பண்ணுறோன்னு தெரியாது, அடுத்து எது மேலே கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறதுன்னு தெரியாது, இப்படி பிளாங்க் ஆகிடுவோம். அந்த பிளாங்க்ல தான் நானும் இருக்கேன். ஆக்சுவலி வந்துட்டு நான் இது என் பாய் ஃப்ரெண்டை சொல்லலை, கவலைப்படாதீங்க. ஆ இதுதான் அது என் பாய் ஃப்ரெண்டை நான் சொல்லலை. ஓகே, அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை யாராக வேணால் இருக்கலாம். ஓகே, சிஸ்டராக இருக்கலாம், பிரதராக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க.
என்ன சொல்றது, இது மாதிரி நீங்கள் இருந்திருக்கீங்களா? அதை சொல்லுங்க கொஞ்சம் எனக்கு. நானும் ஓ இது மாதிரி இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று, பிளாங்காக நம்புறது, பிளாங்காக அப்படியே நம்புறது. என் கேரக்டர் என்ன தெரியுமா? இப்போ ஒருத்தங்க எனக்கு செருப்படி கொடுத்துட்டாங்க, அசிங்கமாக எனக்கு நீ நீ இவ்வளோதான் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. என்ன எனக்கு என்ன புரியலையா, புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படிதான் நானும் இருக்கேன். சிரிக்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, சிரிச்சுட்டு மட்டும் இருக்கேன்னு நினைக்க. எனக்கு சோசியல் மீடியாவில் இருக்கவங்க அவங்கள பார்த்து இவங்கள பார்த்துலாம் எனக்கு எதுவும் தோணலை. ஏன்னா எனக்கு இன்னொரு விஷயம், எல்லாருமே இப்போ வர எல்லாருக்கும் இந்த மீடியா மேலே இருக்க ஒரு ஆர்வமும் ஈர்ப்பும், இந்த மீடியாவில் மணி ஏர்ன் பண்ணுறதும், இந்த மணி இந்த இந்த இதில் வந்து கரியரை ஸ்டார்ட் பண்ணுறதும், இதில் வந்துட்டு போகிறதும் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக போகுது. ஆறு ஏழு வருஷமாக இந்த மீடியாவில் இருக்கேன், உங்களுக்கே தெரியும். நான் நான் லெவன்த்து படிக்கும் போதுலேருந்து இந்த மீடியாக்குள்ளே இருக்கேன். இந்த மீடியாக்குள்ளே நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நான் பல எப் டூ தௌசண்ட் எத்தனை தெரில, நான் லெவன்த்து படிக்கும்போது நீங்கள் என்னை எப்படி பார்த்தீங்களோ இப்போவும் நான் அப்படியே தான் இருக்கேன். ஏன் என்னால் இம்ப்ரூவ் பண்ண முடியல? ஏன் மித்தவங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு டீம் எனக்கு கிடைக்கல? ஏன் நான் இவ்வளோ தூரம் போகல? தெரியலையே, தெரில, எனக்கு தெரில. இன்னொரு டவுட் எனக்கு, ஒரு வேளை நமக்கு டேலண்ட் இல்லையோ? இப்போ இப்போ வந்து இப்போ என்ன இது வந்துட்டு என்ன சொல்றது, இது வந்து ஒருத்தவங்க மேலே இருக்கிற பொறாமன்னு கிடையாது. நான் இது இது அதே மாதிரி சில தற்கூரிஸ் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. இது வந்துட்டு பொறாமை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சிந்திங்க கொஞ்சம், நீங்களே கொஞ்சம் யோசிங்க. எ- என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிங்க. ஆறு வருஷமாக இருக்கேன் நான், எனக்கு தோன்றதை பண்ணுறேன், வீடியோவில் பண்ணுறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை, என் டேலண்ட் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை, இந்த ஆக்டிங் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது எனக்கு. என் மேலே எனக்கு இந்த விஷயத்தில் மட்டும் நம்பிக்கை இருக்குது. ஸ்வீட்டுக்கு ஒரு ஆக்டிங்கை கொடுத்தாங்கன்னா கன்ஃபார்ம் அதை பண்ணிடுவா அப்படின்னு தனக்குள் ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது எனக்கு. அது இல்லாமல் இல்லை. நான் ஆறு வருஷமாக இருக்கேனா, என்னை பார்க்குறாங்களா? ஓகே, ஒரு புதுசாக ஒருத்தங்க வராங்க, ஒருத்தங்க யாரோ பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தங்க மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஒரே ஒரு ஸ்லோமோ தான் போடுறாங்க. அடுத்து பார்த்தா அவங்க நம்மளோட சன் டிவி சீர் சீரியலில் இருக்காங்க. எப்படி? ஹவுஸ் it possible? இது எப்படி?
சரி, அதை கூட விடுங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. எனக்கு நானே பதில் சொல்லிக்கிறேன். எனக்கு என்ன பண்றது தெரியல. உங்களை செருப்புல செருப்பால் அடிக்கிறாங்களோ, செருப்படி நிறையா வாங்கியிருக்கீங்களோ, இல்லை நிறைய பேர் வந்துட்டு உங்களை அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்களோ, அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசிச்சு பாருங்க. நீ இன்னைக்கு மண்டையை போட்டுட்ட, நாளைக்கு அவன் கூட வரப்போறதில்ல. ஓகே, அவன் நாளைக்கு மண்டையை போட்டுட்டான், நீ அவன் கூட போறது இல்லை, போகவும் மாட்டேன். கரெக்டா? என் அனுபவத்துல நான் பட்டது, உசுறு குசுரா நினைச்சேன் என் தம்பி, அவன் போயிட்டான். ஆனா திரும்ப போனனா? உசுருங்க, உசுரா நினைச்சு இப்போ வரைக்கும் கொஞ்சம் ஏங்கிட்டு தான் இருக்கேன், அழுதுட்டு தான் இருக்கேன். ஆனா நான் ஏன் போல? அவனுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அவனுக்கு ஒரு பொறுப்பு இல்லை, போயிட்டான். எனக்கு பொறுப்பு இருக்கு, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, என் வாழ்க்கை இருக்கு, என்னை நம்பி இருக்காங்க. அவங்க நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுதான். இப்போ இவ்வளோ செருப்படி நான் வாங்கினேன்னா கடைசியில் எங்கே வந்து நின்னேன்? எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அப்பா கிட்ட. புலம்புனது எங்கள் அம்மா அப்பா கிட்ட. மத்த யாருக்கிட்டையும் இந்த வேர்ல்ட்ல நிரந்தரம்னு யாருமே கிடையாது நம்ம கூட இருந்து சப்போர்ட் பண்றவங்க. ஒவ்வொரு எனக்கு ஆண்டவன் வந்துட்டு என்ன பண்ணிட்டானா, இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப், இதுதான் பேரண்ட்ஸ், இது மாதிரி கொடுத்துட்டு நடுவில் நிற்க வச்சுட்டான். உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா, பேரண்ட்ஸ் வேணுமா, எப்படி கேட்குறான். ஓகே, இந்த ரெண்டுல கேட்குறான். நான் என்ன பண்ணியிருந்திருக்கேன், எனக்கு இவங்க வேண்டாம், நான் என் அம்மா அப்பாவை தேடி போவேன்னு போயிருந்திருக்கேன் அப்பவே. அதனாலதான் ஆண்டவன் இப்போ வரைக்கும் எனக்கு எந்த ஃப்ரெண்டும் நிரந்தரமா கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சதுல இருந்து ஒருத்தி கூட ஒருத்த கூட எனக்கு நிரந்தரம் கிடையாது. ஏன்? ஆனா ஆனா இவங்க இருக்காங்க பாத்தியா, சி இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அம்மா அப்பா. இவங்க என்னதான் நானே பண்றேன், நானே சிறப்பான செருப்படி எங்க அம்மா அப்பா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நான் இப்படிதான் உட்காந்துருப்பேன், இப்படிதான் சாப்பிட்டே தூங்குவேன், என் கரியரை நான் பண்ண மாட்டேன், எனக்கு நான் எனக்கு திறமை இருந்தாலும் அதை காமிக்க மாட்டேன் அப்படி சொன்னாலும், நான் என்னதான் என்னதான் உங்களை வந்துட்டு டாடி திட்டினாலும் மம்மி திட்டினாலும் திரும்ப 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 ஒரு ஹார்ட் உடஞ்சிருச்சுன்னா அதை மறுபடியும் வந்து ஒட்ட வைக்கிற ஒரு ஆள், ஒரு பர்சன்ஸ் ரெண்டு பேருன்னா அவங்க மட்டும்தான். அதனால உங்களுக்கு மேபி பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு உங்களுக்கு புட்டுக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ் இது எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு சரிப்பட்டு வரலன்னா கன்ஃபார்ம் உங்கள் அப்பா அம்மா உங்கள் துணைக்கு இருப்பாங்க. இல்லை உங்கள் ரத்த சொந்தம், உங்கள் பிரதர் அண்ட் சிஸ்டர், இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. ஓகே, ஒருத்தங்க உங்களை நீங்கள் அடிச்சுமே அவங்க போகாமல் உங்க திரும்ப திரும்ப வராங்க தெரியுமா, அவங்கள விட்டுறாதீங்க. எனக்கு நான் பர்சனலாக சொல்கிறேன், இன்னொரு விஷயம், நம்ம அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல முடியல அப்படின்னா அது நீங்க வெளியே யார்கிட்டயுமே சொல்ல முடியும் சொல் சொல்ல முடியாத விஷயம். இப்போ ஒரு விஷயத்த நம்ம வந்து தைரியமா என்னால பேச முடியல, இப்போ என்னோட என்னோட பர்சனல், இப்போ நான் என்னால் வந்துட்டு என்னோட பர்சனல் வந்துட்டு நான் வெளியே சொல்ல முடியாதுன்னா அது தப்பான விஷயம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அர்த்தம். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்மோக்கராக இருக்கீங்க, இந்த ஸ்மோக்கிங் விஷயம் வந்துட்டு என்னால் வெளியே சொல்ல முடியல, நான் வந்துட்டு ஒரு ஸ்மோக்கர் அப்படின்னு நான் சொல்ல முடியல அப்படின்னா அது தப்பு. நான் ட்ரிங்கர் அப்படின்னு சொல்கிறது உங்களால் சொல்ல முடியுதுன்னா அது தப்பு. இது மாதிரி இது எக்ஸாம்பிள். இது மாதிரி உங்களால் எந்த விஷயம் சொல்ல முடியலையோ அது வந்துட்டு தப்பு. புரிஞ்சா? நான் இப்படி சொல்கிறேன்னா என்கிட்ட நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்குதான், ஆனால் அதை சொல்ல மாட்டேன். அது பர்சனல் கிடையாது, அசிங்கப்படுறோம் அது சொல்ல. அது மாதிரி தான். அதே மாதிரி உங்களோட செல்ஃப், உங்களோட மென்டல் ஹெல்த்தை எப்பவும் விட்டு கொடுத்துறாதீங்க, விட்டுறாதீங்க. இப்போ விட்டுட்டீங்கன்னா என்ன மாதிரி தான் புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க, என்ன மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுவீங்க. இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் மென்டல் ஹெல்த் இழக்கக்கூடாது. இப்போ ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டு பேசலை அப்படிங்கிறதுக்காக உங்களை நீங்களே வருத்திக்கிறது, இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வருத்திக்கிறது, இல்லை எதுவுமே பெரிய பெரிய இழப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ பதினேழு வயசுல உங்களை மென்டல் ஹெல்த் எதுக்கு இழக்கணும்? பதினாறு வயசுல எதுக்கு மென்டல் ஹெல்த் இழக்கணும்? படிப்புக்காக எதுக்கு எதுக்கு இழக்கணும்? எல்லாமே உங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன், அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு வந்துட்டு உங்களுக்கு ஒரு பொருள் மேலே இருக்கிறதாகட்டும் எல்லாமே ஒரு அஃபெக்ஷன். அதனால உங்கள் மென்டல் ஹெல்த்தை இழந்துடாதீங்க. ஏன்னா பெரிய பெரிய அடிகள் இதுக்கு மேலே வாழ்க்கையில எவ்வளவோ இருக்குடா தம்பி தங்கச்சி, நீங்கள் இன்னும் நிறைய பார்க்கணும். யாரும் வர மாதிரி இருக்கு இல்லை, இன்னும் நீங்க வந்துட்டு அடி வாங்க வேண்டிய நிலைமைகள் நிறைய இருக்கு. அதுக்காக இப்பவே நீங்க இழந்துட்டீங்கன்னா அடுத்து நீங்க அதை எப்படி சின்ன வயசுல இருந்துட்டு சின்ன சின்ன விஷயம் ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாலும் நான் அதை போயிட்டு ஓ இப்படி ஆயிடுச்சு ரொம்ப சென் எமோஷ்னல் ஆகி அழுது என் மென்டல் ஹெல்த் சின்ன வயசுல இருந்து இழந்து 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 கடைசியா இப்போ ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் அதை என்னால் தாங்கிக்க முடியல. வெளியே என்னதான் நடிச்சாலும் உள்ள அது உடையும்ல, அந்த மாதிரி நிலைமைக்கு உங்களுக்கு தள்ளப்படும். அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க எந்த விஷயம்னாலும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். இப்போ ஒருத்தவங்க போறாங்களா அடுத்தவங்க வருவாங்க, போறாங்களா வருவாங்க, போறாங்களா வருவாங்க. நீ வா, இருக்கியா இரு, போறீன்னா போ, அவ்வளவுதான். இதுதான் சிம்பிளா யோசிங்க. ஏன்னா நான் பட்டவ ஒருத்தவங்க பட்டிருக்காங்க அப்படின்னா அதான் சொல்லுவாங்க, அதனால நான் சொல்றேன். அதனால நீங்களும் அந்த மாதிரி ஆகிட்டு என்ன மாதிரி பைத்தியம் ஆகிட்டு இப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நீ சம் நீ வந்துட்டு அப்படி நினச்சிட்டு நீ ஜாலியாக படுத்துட்டு தான் இருப்ப. நீ வந்துட்டு எதையோ ஒன்று யோசிச்சுட்டு பைத்தியக்காரியாட்டம் எவனோ ஒருத்தன் போயிட்டேன் எவ்வளோ ஒருத்தி போயிட்டேன்னு நினச்சி அழுதுட்டு உட்காந்துருப்பேன். ஆனால் உன்னை பெற்றவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம பிள்ளை இப்படி கஷ்டப்படுறாள், இப்படி என்ன பண்ண போறா, அடுத்த லைஃப்ல என்ன பண்ண போறா, நம்ம தான் இப்படி கல்யாணம் பண்ணி நம்ம இப்படி இருக்கோம், நம்ம நம்ம மொத்த ஹோப்பு நம்ம பொண்ணு தான், நம்ம பையன் தான், நம்ம பையன் ஏதாவது இது அவனோட மென்டல் ஹெல்த்தை இழந்துட்டு ஏதாவது இது நம்மள மாதிரி ஏதாவது ஆகிடுவானோ அந்த மாதிரி யோசிப்பாங்கல்ல. அதனால இங்கிருந்து யோசிங்க. இங்கே வலிக்குதுன்ட்டு பண்ணாதீங்க, இங்கே வலிக்குதுன்னு உட்காந்து உடஞ்சிடாதீங்க. இங்கே யோசிக்குதுல்ல, இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு பாசிட்டிவ் தோணும், அத்தை பிடிங்க. புரிஞ்சா? புரிஞ்சிச்சா? நான் என்ன பண்ணுறேன்னு தெரில, ஏதாச்சும் ஆனால் வாழ்க்கையில் ஒரு டைம் பண்ணுவேன், எனக்கு அந்த ஹோப் இருக்குது. ஸ்வீட்டி இதை பண்ணிட்டா லைஃப்பில் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணிட்டான்னு கன்ஃபார்ம் அது வரும். எனக்கு என்னதான் எனக்கு வந்துட்டு நான் என்னோட கான்ஃபிடென்ட் லெவலில் சி சாரி என்னோட மென்டல் ஹெல்த்தை இழந்தாலும் என்னோட கான்ஃபிடென்ட் அதை வந்துட்டு யாருனாலையும் உடைக்க முடியல இப்போ வரைக்கும். இப்போ வந்தவங்க போனவங்க வர்ற போகிறவங்க யாருனாலையும் உடைக்க முடியாது. ஏன்னா என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் இப்போ வந்தது கிடையாது. எப்போவோ நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு எனக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட்னு தெரிய ஆரம்பிச்சதுன்னு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இது யாருனாலும் உடைக்க முடியாது. அதனால உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலை எப்போ இழந்துடாதீங்க. மென்டல் ஹெல்த் போ போயிடுச்சா என்ன பண்ண முடியாது, அதை மறுபடியும் கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. அதுவும் போகவும் ட்ரை போகவும் விட்டுறாதீங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் மென்டல் ஹெல்த் இழந்தனால தான் என்னால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் இருக்கோ தவிர இங்கே இருக்க கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குல்ல யாருனாலே அழிக்க முடியாது, எவனாலையும். புரிஞ்சா? அதனால எவனுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, எவளுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. நல்லா சாப்பிடுங்க, அடுத்து என்ன லைஃப்பில் பண்ணலாம்னு யோசிங்க, காசு சம்பாதிங்க. அதாவது தப்பான வழியில் சம்பாதிக்காதீங்க, நியாயமாக உங்கள் திறமையை வச்சு சம்பாரித்து ஃபேமிலி பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுன்னா எனக்கு தெரில. இப்போ வந்துட்டு ஒரு விஷயத்த மித்தவங்ககிட்ட சொன்னால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அப்பா பேசிட்டோம்டா. ஏன்னா எனக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லாமலாம் இல்லை, எதுக்கு பேசிக்கணும், எதுக்கு மித்தவங்ககிட்ட இப்போ வந்துட்டு நான் இப்போ இந்த விஷயத்தை வந்துட்டு நான் உங்க தனியாக இந்த மாதிரி பர்சனலாக பேசியிருந்தேன்னா உங்ககிட்ட அட்டாச்மெண்ட் கிடச்சிருக்குமா? அடுத்து நீங்கள் நடிச்சீங்க அப்படின்னா எனக்கு வலிக்குமா? இப்போ நான் வந்து பொதுவாக பேசிட்டேன்னா, இப்போ நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமா? இப்போ உங்களுக்கு அப்படி இருக்குமா? இதுதான் இதுதான் வேணும். நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, நீ உனக்கு நீயே பேசிக்கோ, அவ்வளோதான். இப்போ எனக்கு நானே பேசிக்கிட்டேன், சந்தோஷமா இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. அடுத்து என்ன பண்ணான்னு யோசிக்க போகிறேன். அது மாதிரி நீங்களும் யோசிங்க. கொஞ்சமாச்சும் ஸ்வீட்டி சொன்னது புரிஞ்சுன்னா புரிஞ்சுது, நான் ஏதாவது எனக்கு நீ சொன்னது செட்டாக புரிஞ்சுது, அதே மாதிரி எனக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது, நானும் இந்த மைண்டில் தான் இருக்கேன் அப்படின்னா தம்ஸ் அப் கொடுத்து ஆமான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் பண்ணுங்க. என் கமெண்ட் தானே, நம்ம யார் வேணால் என்ன வேணால் பேசலாம், பேசுங்க. ஓகே, டாட்டா, பை பை, போயிட்டு வரேன். விடை பெற்று சென்று வென்று வருகிறேன். வீடு என்ன பண்ண போகிறேன்னு தெரில, வீடியோக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.